Hi all, good evening. Welcome to Entri App. I'm Sumia, Tamil Montessori mentor. Okay. So இன்னைக்கு நம்ம வந்து இந்த வெபினார்ல வந்து what is Montessori, Montessori education என்ன, அதே மாதிரி மாண்டிசாரி டிடிசினா என்னங்கிறத வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ வந்து உங்களை நிறைய பேர் வந்து மாண்டிசாரி, ஸோ இந்த வேர்ட் வந்து நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கலாம். ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது சொல்லியிருக்கலாம், அவங்க மாண்டிசாரி டிடிசி படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கலாம், நீங்க ஆட் கூட பார்த்துருக்கலாம், மாண்டிசாரி டிடிசிங்கிற மாதிரி ஆட் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி மாண்டிசாரிங்கிற வேர்ட் வந்து நீங்க எந்த வகையிலாவது கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு வெபினார்ல வந்து நீங்க ஜாயின் பண்றது மாண்டிசாரினா என்ன, மாண்டிசாரி டிடிசினா என்ன, ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஓகே, ஸோ நம்ம பார்க்கலாம் மாண்டிசாரினா என்னன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாண்டிசாரி டிடிசி படிச்சா எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஆக்சுவலா இந்த மாண்டிசாரிங்கிற வேர்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணது டாக்டர் மரியா மாண்டிசாரி அவங்க தான். ஓகே, டாக்டர் மரியா மாண்டிசாரிங்கிறது இந்த வேர்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி இந்த மாண்டிசாரி எஜுகேஷன் வந்து இன்வென்ட் பண்ணதுமே நம்ம டாக்டர் மரியா மாண்டிசாரி தான். ஓகேவா? ஸோ இந்த டாக்டர் மரியா மாண்டிசாரி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க போர்ன் பிளேஸ் என்னன்னா அவங்க வந்து பிறந்த இடம் வந்து இட்டலி தான். அவங்க பிறந்தது, வளர்ந்தது, அவங்க எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணது, படிச்சது எல்லாமே வந்து இட்டலியில தான். Okay, she's a feminist and Italian physician கூட சொல்லலாம். ஓகே, இட்டலியில வந்து ஃபர்ஸ்ட் டாக்டரேட் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் doctor Maria Montessori. Okay, so நீங்க நினைக்கலாம் இவங்க வந்து ஒரு டாக்டர்னு சொல்றாங்க, பட் இவங்க எப்படி இந்த ஒரு டீச்சர் ட்ரைனிங் வந்தாங்க, இல்லை இந்த மாண்டிசாரி மெத்தட் டீச்சிங் எப்படி இவங்க வந்து இன்வென்ட் பண்ணாங்கன்னு நீங்க நினைக்கலாம். இவங்க பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இவங்க டாக்டரேட் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து மென்டலி ரிட்டர்ட் ஆன ஒரு ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்றாங்க. ஓகே, ஸோ அங்க ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கே தோணுது, மீன்ஸ் மென்டலி ரிட்டர்ட் ஆன குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்பெஷலா ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு எஜுகேஷனை வந்து ஸ்பெஷலா ஏதாவது கத்துக் கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் கொண்டு வராங்க. ஸோ இந்த மென்டலி ரிட்டர்ட் ஆன குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ அந்த சில்ட்ரன்ஸுக்கு வந்து அந்த மீன்ஸ் நம்ம ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் கொடுத்தோம்னா அந்த சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர முடியும், அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து அந்த மென்டலி ரிட்டர்டான குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலா பண்றதுக்காகவே வந்து தான் ஈஸிலி அவைலபிளான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய டீச்சிங் எய்ட்ஸ் வந்து அவங்களே வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ சுலபமா கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி அவங்க டீச்சிங் மெட்டீரியல்ஸ் கிரியேட் பண்ணி அதுல வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விஷயங்களை வந்து கத்துக் கொடுக்குறாங்க. மீன்ஸ் படிப்பு, அது படிக்கிறதுன்னு அந்த குழந்தைங்களுக்கே தெரியாம அவங்க விளையாட்டுத்தனமா வந்து படிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களை வந்து கத்துக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ஒரு 2 வருஷம் 2 இயர்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து நார்மல் சில்ட்ரன்ஸ் கூட, மீன்ஸ் இந்த மென்டலி ரிட்டர்டான சில்ட்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து நார்மல் சில்ட்ரன்ஸ்குள்ள வச்சு ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அங்க பாத்தீங்கன்னா இந்த மென்டலி ரிட்டர்டான சில்ட்ரன்ஸ் தான் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களே நினைக்கிறாங்க நார்மல் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எந்த டிசபிலிட்டிஸும் கிடையாது இல்லையா, ஸோ ஏன் இவங்க வந்து இவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த அளவுக்கு டவுனா இருக்கு, மென்டலி ரிட்டர்டான சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஸோ நார்மல் சில்ட்ரன்ஸுக்கு என்ன இப்படி நடந்துச்சு, ஏன் அவங்களுக்கு ஏதாவது டீச்சிங் எய்ட்ஸ் பத்தாம இருக்கா, இல்லை ஏதாவது அப்பாரிட்டிஸோட மீன்ஸ் அது குறைவுகள் இருக்காங்கிறத அவங்களே வந்து நினைச்சுக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ரிசர்ச் தான் வந்து இந்த மாண்டிசாரி மெத்தட்ஸ் ஆஃப் டீச்சிங் அதுல வந்து எங்களை கொண்டு நிறுத்துது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ரிசர்ச்சோட அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணதான் மாண்டிசாரி மெத்தட் ஆஃப் டீச்சிங் எஜுகேஷன்ங்கிறது. ஓகே, ஸோ இந்த மாண்டிசாரி மெத்தட் ஆஃப் டீச்சிங் பார்த்தீங்கன்னா இது மெயினா ஃபோக்கஸ் பண்றது வந்து ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன் தான். உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு 2 to 6 years வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பேசிக்கான விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஓகே, ஸோ இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து இந்த மெட்டீரியல்ஸ் ரிலேட்டடாவே வந்து கிளாஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நினைக்கிறாங்க. இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனமாவே வந்து ஒவ்வொரு விஷயங்களும் கத்துக்கிறாங்க. பட் அது அவங்க படிக்கிறதாவே உணர்ந்ததில்லை. அவங்க வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி அவங்க விளையாட்டுத்தனமா அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி அவங்க விளையாட்டுத்தனமாவே வந்து படிப்பை வந்து குழந்தைங்களுக்குள்ள நுழைக்கிறாங்க. ரொம்ப ஈஸியா, அது குழந்தைங்களுக்கே தெரியாம அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இதுல நுழைஞ்சிடறாங்க. ஓகே, குழந்தைங்களை வந்து விளையாட்டுத்தனமாவே வந்து இந்த ஒரு எஜுகேஷன் வந்து கத்துக் கொடுக்குறாங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மீன்ஸ் இது வந்து ஆன்லைனா கூட இந்த கோர்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து நான் நினைப்பேன், இது ஆன்லைனா வந்து பண்றது பாசிபிளா, இது எப்படி ஆன்லைனா பண்ண முடியும், ஆன்லைன்ல பண்ண இதுக்கு வேல்யூ இருக்கா, நமக்கு வேலை கிடைக்குமா, இதெல்லாம் வந்து பாசிபிளா இருக்குமா நீங்க நினைக்கலாம். நம்ம என்ட்ரில பாத்தீங்கன்னா 2 விதமான கோர்சஸ் இருக்கு. மீன்ஸ் இந்த மாண்டிசோரி கோர்ஸ் வந்து டிப்ளமா மாண்டிசோரி கோர்ஸ் இருக்கு, அதே மாதிரி பிஜி டிப்ளமா இன் மாண்டிசோரி கோர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இது வந்து ஆன்லைன்ல படிக்கலாம், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம் தான் நம்ம ஒரு ஆசிரியர் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணுங்கிற விஷயமே. ஓகே, சோ உங்க அந்த ட்ரீம் வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, உங்க ட்ரீம் வந்து நினைவாகணும்னா நீங்க கண்டிப்பா வந்து பண்ணலாம். ஓகே, ஆன்லைனாவே பண்ணலாம். உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குமோ அந்த டைம்ல வந்து நீங்க கிளாஸ் வாட்ச் பண்ணா போதும். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிளெக்சிபிளா, டைம் கூட உங்களுக்கு ஃபிளெக்சிபிளா தான் இருக்கும்.
ஓகே, ஸோ நம்ம என்ட்ரியில பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கோர்சஸ் இருக்கு. So diploma in Montessori education and PG diploma in Montessori education. Okay, இதுல வந்து நம்ம கோர்ஸ் டீடைல்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிப்ளமா கோர்ஸோட டீடைல்ஸ் பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட். நமக்கு இந்த கோர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே கிடையாது. எந்த ஏஜ்ல இருக்கிறவங்க கூடியவங்களும் இந்த ஒரு கோர்ஸ் வந்து எடுத்து பண்ணலாம். இப்போ இந்த ஏஜ்ல தான் இந்த கோர்ஸ் பண்ணணும்னு கிடையாது. எந்த ஏஜ்ல இருந்தாலும் நீங்க இந்த கோர்ஸ் எடுத்து பண்ணிக்கலாம். அது ஏஜ் வந்து பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி இதோட மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா SSLC or +2 with 50% of marks. Because நீங்க வந்து இப்போ SSLC இல்லைன்னா +2 பாஸ் ஆயிருந்தா போதும். 50% ஆஃப் மார்க்ஸ் எடுத்து நீங்க பாஸ் ஆயிருந்தா மட்டும் இந்த கோர்ஸ் உங்களுக்கு வந்து எடுத்து பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 மந்த் கோர்ஸ். ஓகேவா? இது நம்ம இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல இந்த ஒரு 6 மந்த் டியூரேஷன்ல வந்து இந்த கோர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு சின்ன டைம் தான், இந்த சின்ன டியூரேஷன்ல வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். பட் ஆக்சுவலா வந்து இது 1 இயர் கோர்ஸ், பட் நம்ம 6 மந்த்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஓகே, உங்களுக்கு ப்ரொவைட் பண்ற சர்டிபிகேட் பாத்தீங்கன்னா 1 இயர் சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம கிளாஸஸோட மோட் பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, ஆஃப்லைன் கிளாஸும் வந்து அவைலபிளா இருக்கு. ஓகே, இல்ல இப்ப நம்ம என்ட்ரி ஆப்ல பார்த்தோம்னா உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே வந்து ரெக்கார்டடா தான் வந்து ப்ரொவைட் பண்றோம். ஓகே, அப்போ உங்களுக்கு நீங்க எப்ப டைம் கிடைக்குமோ அந்த டைம்ல வந்து நீங்க கிளாஸ் வாட்ச் பண்ணலாம். இப்ப வீட்டுல குழந்தைங்க இருக்கும்போது உங்களுக்கு நம்ம சொல்ற கரெக்ட் டைமுக்கு வந்து ஃபாலோ பண்ண முடியாதுன்னா நீங்க எப்போ ஃப்ரீ ஆகுறீங்க அந்த டைம்ல வந்து நீங்க குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்னா சாப்பாடு கொடுத்து, இல்லை தூக்கமாக்கணும்னா தூக்கமாக்கணும், அப்புறம் நீங்க ஃப்ரீ ஆகிற டைம்ல வந்து நீங்க கிளாஸ் வாட்ச் பண்ணலாம். அதே மாதிரி வேலைக்கு போறவங்க வந்து வேலை முடிச்சு வந்து கூட நீங்க கிளாஸ் வாட்ச் பண்ணலாம். ஓகே, டைம் உங்களுக்கு ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ரெக்கார்டட் கிளாஸ் கொடுக்கறது கூட நீங்க ரெக்கார்ட் கிளாஸ் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குமோ அந்த ஒரு டைம்ல வந்து நீங்க வாட்ச் பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து நீங்க உங்களுக்கு அட்டன் பண்ண முடியலன்னா கூட அதோட ரெக்கார்டட் போர்ஷன் கூட நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகே, ஒருவேளை உங்களுக்கு லைவ் செஷன் அட்டன் பண்ண முடியல, நீங்க ஏதாவது பிஸியா இருந்தீங்க, ஓகே, உங்களுக்கு வந்து அதோட ரெக்கார்டட் கிளாஸஸ் அவைலபிளா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம டிப்ளமா கோர்ஸோட சிலபஸ். ஓகே, இப்போ வந்து டிப்ளமா இன் மாண்டிசோரி எஜுகேஷன் பத்தி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதோட சிலபஸ் டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் எஜுகேஷனல் சைக்காலஜி. நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா foundations of educational psychology. Foundations of educational psychology நம்ம எதுக்காக இந்த எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து படிக்கிறோம்? இதுல வந்து குழந்தைங்களோட பேசிக் ஸ்டேஜஸை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள், அவங்க க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து சைக்காலஜில தான் படிக்கிறோம். ஓகே, ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே அந்த குழந்தைக்கு டெவலப்மெண்ட் இருக்கா, இல்லைன்னா அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் எதனால அந்த குழந்தைக்கு இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து நாம எப்படி பிஹேவ் பண்றோம், மீன்ஸ் அந்த குழந்தை எப்படி பிஹேவ் பண்றான், அந்த மாதிரி அந்த குழந்தை பிஹேவ் பண்ணலைன்னா ஸோ அந்த குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா வந்து நம்ம சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இந்த டிப்ளமா கோர்ஸோட ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டே வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன், மீன்ஸ் நம்ம செகண்ட் சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ல வந்து அசைன்மெண்ட் பிளஸ் ரிட்டன் எக்ஸாம் இருக்கு. அசைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா 30 marks and written exam வந்து 70 மார்க்ஸ். டோட்டலாக 100 மார்க்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் மட்டும் 100 மார்க்ஸ்க்கு இருக்கு. அண்ட் செகண்ட் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல் பண்ணணும்னா என்னென்ன கரிக்குலம் சைடு என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம வந்து அண்ட் இருக்கும். ஓகே, நல்லபடியா நம்ம எப்படி ரன் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சப்ஜெக்ட் 3ல தான் வந்து படிக்கிறோம். இப்போ ஒரு கிளாஸ் ரூம் எப்படி இருக்கணும், பில்டிங்ஸ், ஃபினான்ஷியல் சைடு, டீச்சர்ஸோட ரோல் என்ன, ஃபண்ட்ஸ் வந்து நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம இந்த ப்ரீ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல தான் வந்து கத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ ஒரு கிளாஸ் ரூம்ல இல்லைன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து நம்ம ஒரு ஸ்டாஃப் வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம், ஸ்டாஃப் மட்டும் கூட இல்லை, அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் கூட நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம், அவங்களுக்கான குவாலிட்டிஸ் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நாம இந்த ப்ரீ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல தான் படிக்கணும். ஓகேவா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா அசைன்மெண்ட் இருக்கு பிளஸ் ரிட்டன் எக்ஸாம் இருக்கு. அசைன்மெண்ட் வந்து 30 மார்க்ஸ் அண்ட் ரிட்டன் எக்ஸாம் பாத்தீங்கன்னா 70 மார்க்ஸ். டோட்டலா இது வந்து 100 மார்க்ஸ் தான் இருக்கு. ஓகே, இந்த ப்ரீ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ங்கிற சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு 100 மார்க்ஸ் தான் இருக்கு. அண்ட் லாஸ்ட் சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா Montessori philosophy and methods. Montessori philosophy and methods நம்ம என்ன படிக்கிறோம்னா டாக்டர் மரியா மாண்டிசோரி அவர்களை பத்தி நம்ம படிக்கிறோம். ஸோ அவங்கள பத்தின பேர்த் டீடைல்ஸ், அதே மாதிரி அவங்க எப்படி இந்த ஒரு எஜுகேஷன் வந்து ஃபார்ம் பண்ணாங்க, அவங்க ரிசர்ச் பண்ண விதம் என்ன, அதே மாதிரி மெயினா மாண்டிசோரினால நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம்னா மெட்டீரியல் தான். நம்ம எல்லாருமே திங்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மெட்டீரியல்ஸ். மாண்டிசோரினால மெட்டீரியல்ஸ் தான் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு மெட்டீரியல்ஸும் டோட்டலா வந்து நமக்கு தெரியும் 5 ஏரியாஸ் இருக்கு. இந்த 5 ஏரியாஸ்லையும் வரக்கூடிய மெட்டீரியல்ஸை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக வந்து நம்ம இந்த ஒரு சப்ஜெக்ட்ல வந்து படிப்போம். ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒவ்வொரு விஷயங்கள் கத்துக் கொடுக்கலாம், அது எல்லாமே வந்து இந்த ஒரு சப்ஜெக்ட்ல வந்து நம்ம படிக்கணும். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா அசைன்மெண்ட் பிளஸ் ரிட்டன் எக்ஸாம் இருக்கு. இதுலயும் அசைன்மெண்ட் வந்து 30 மார்க்ஸ் பிளஸ் ரிட்டன் எக்ஸாம் பாத்தீங்கன்னா 70 மார்க்ஸ், டோட்டலா 100 மார்க்ஸ். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து 100 மார்க்ஸா இருக்கு. ஓகே, டோட்டலா 4 சப்ஜெக்ட்ஸ்க்கு 400 மார்க்ஸ் இருக்கு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஜி டிப்ளமாவோட கோர்ஸ் டீடைல்ஸ். இப்போ நாம பார்த்துக்கிட்டது வந்து டிப்ளமா இன் மாண்டிசோரியோட கோர்ஸ் டீடைல்ஸ் தான் நம்ம வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஜி டிப்ளமாவோட கோர்ஸ் டீடைல்ஸ் பார்க்கலாம். பிஜி டிப்ளமா பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட். இதுக்கு வந்து இதுக்கும் எந்த ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நீங்க எந்த ஏஜ்ல வேணாலும் இந்த ஒரு கோர்ஸ் வந்து நீங்க படிச்சுக்கலாம். அதே மாதிரி இதோட மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with 50% of marks. Okay, means ஏதாவது ஒரு டிகிரி நீங்க பண்ணியிருக்கணும், அதுல வந்து 50% ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருந்தா மட்டும் போதும். இந்த கோர்ஸோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 9 மந்த் கோர்ஸ். இது வந்து 9 மந்த் கோர்ஸ். உங்களுக்கு ப்ரொவைட் பண்ற சர்டிபிகேட் பார்த்தீங்கன்னா 1 இயர் சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, ஆக்சுவலா இது வந்து 1 இயர் கோர்ஸ் தான். பட் நம்ம வந்து 9 மந்த் டியூரேஷன்லேயே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். 9 மந்த்ல ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். பட் உங்களுக்கு கொடுக்கப்படுற சர்டிபிகேட் வந்து 1 இயர் சர்டிபிகேட் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இது வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மாதிரி கிடையாது, உங்களுக்கு ஒரு ரெகுலர் சர்டிபிகேட்டா தான் ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா online and offline mode. Okay, classes பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, ஆஃப்லைன்லயுமே அவைலபிளா இருக்கு. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ஆன்லைன் இல்லைன்னா உங்களுக்கு லைவ் செஷன் அட்டன் பண்ண முடியலன்னா இதோட ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து நாம உங்களுக்கு வந்து ஆப்ல அவைலபிளா இருக்கும். ஓகே, ஸோ கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மோட்ல வந்து அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஜி டிப்ளமாவோட சிலபஸ். நம்ம வந்து டிப்ளமோட சிலபஸ் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் பிஜி டிப்ளமாக்கு வந்து சிலபஸ். பிஜி டிப்ளமோட சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இதுலயுமே ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி தான். கிட்டத்தட்ட நம்ம டிப்ளமாவோட சிலபஸும் பிஜி டிப்ளமாவோட சிலபஸும் வந்து சேம் தான். ரெண்டுமே வந்து ஒரே சப்ஜெக்ட் தான், சேம் சப்ஜெக்ட் தான். இதுல வந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் எஜுகேஷனல் சைக்காலஜி. இதுல பாத்தீங்கன்னா assignment plus written exam. Assignment வந்து 30 மார்க்ஸ், ரிட்டன் எக்ஸாம் பாத்தீங்கன்னா 70 மார்க்ஸ், டோட்டலா 100 மார்க்ஸ் இருக்கு. செகண்ட் சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா நம்ம டிப்ளமால சொன்ன மாதிரியே தான் pre school education. Pre school எஜுகேஷன்ல வந்து ஒரு அசைன்மெண்ட் இருக்கு பிளஸ் ரிட்டன் எக்ஸாம். அசைன்மெண்ட் பாத்தீங்கன்னா 30 மார்க்ஸ், ரிட்டன் எக்ஸாம்க்கு 70 மார்க்ஸ், டோட்டலா 100 மார்க்ஸ் இருக்கு. தேர்ட் சப்ஜெக்ட் வந்து டிப்ளமால சொன்ன மாதிரி pre school management. Okay, so pre school management நம்ம எதுக்காக படிக்கிறோங்கிறது வந்து நான் சொல்லியிருந்தேன். இதுலயும் வந்து அசைன்மெண்ட் வந்து 30 மார்க்ஸ் பிளஸ் ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 70 மார்க்ஸ், டோட்டலா 100 மார்க்ஸ் இருக்கு. அண்ட் லாஸ்ட் ஃபோர்த் சப்ஜெக்ட் வந்து Montessori philosophy and methods. So இது வந்து ஒரு அசைன்மெண்ட் இருக்கு பிளஸ் ரிட்டன் எக்ஸாம். அசைன்மெண்ட் வந்து 30 மார்க்ஸ், ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 70 மார்க்ஸ், டோட்டலா 100 மார்க்ஸ். இப்போ நம்ம டிப்ளமா இருந்தாலும் பிஜி டிப்ளமா இருந்தாலும் நமக்கு வந்து 4 சப்ஜெக்ட்ஸா இருக்கு. Okay, 4 subjects and assignment பார்த்தீங்கன்னா 4 அசைன்மெண்ட்ஸ் இருக்கு. ஓகே, இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து 100 மார்க்ஸ் இருக்கு. பட் பிஜி டிப்ளமால வந்து அடிஷனலா வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ப்ராக்டிகம் பிளஸ் ப்ராஜெக்ட். இது வந்து டிப்ளமால கிடையாது. ஓகே, பிஜிக்கு மட்டும் அடிஷனலா வரக்கூடிய ஒரு விஷயம் தான் ப்ராக்டிகம் பிளஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராக்டிகம் பிளஸ் ப்ராஜெக்ட்ங்கிறத மீன்ஸ் நம்ம மாண்டிசோரி மெட்டீரியல்ஸை பத்தி சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை பத்தி நம்ம இன் டெப்தா வந்து நம்ம ஸ்டடி பண்ணுவோம். ஸோ அதை தான் ப்ராக்டிகம் பிளஸ் ப்ராஜெக்ட். ஓகே, Then next பார்த்தீங்கன்னா internship or teaching practice. Okay, நம்ம ஒரு டீச்சிங் கோர்ஸ்னாலே வந்து கண்டிப்பா டீச்சிங் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். ஓகே, ஸோ டீச்சிங் ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு 100 மார்க்ஸ்க்கு இருக்கு. இந்த டீச்சிங் ப்ராக்டிஸ் வந்து ஆன்லைனாகவும் பண்ணலாம், நீங்க ஆஃப்லைனாகவும் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு வந்து இப்போ குழந்தைங்க இருக்கிறவங்க இல்லை வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் வந்து ஆஃப்லைன்ல டீச்சிங் ப்ராக்டிஸ் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு ஆன்லைன் மோட்ல கூட டீச்சிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து இதுல வந்து அவைலபிளா இருக்கு. Then practical plus viva voce. நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்கு, அதே மாதிரி வைவா இருக்கு. மெட்டீரியல்ஸ் ரிலேட்டடான வைவா செஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கும் வந்து 100 மார்க்ஸ் தான். Then record work, practical record work. நம்ம டீச்சிங் ப்ராக்டிஸ் முடிச்சதுமே வந்து அது வந்து ரெக்கார்ட் புக்ல வந்து நம்ம ஃபேர் ஒர்க்காக பண்ணுவோம். That is record work. Okay, next Entri provide பண்ற ஆட் ஆன் சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து உங்க அட்ரஸ்க்கு போஸ்டல் த்ரூவா அனுப்பிடுவாங்க. ஓகே, நாங்களே வந்து உங்களுக்கு புக்ஸ் வந்து உங்க அட்ரஸ்க்கு போஸ்டல் த்ரூ அனுப்பிடுவோம். அதே மாதிரி ஸ்டடி நோட்ஸ் உங்களுக்கு லைவ் கிளாஸ் கொடுக்கும்போது அதோட ஸ்டடி நோட்ஸ்லாம் வந்து குரூப்ல ஷேர் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மைக்ரோ எக்ஸாம்ஸ். மைக்ரோ எக்ஸாம் வந்து இப்ப நம்ம ஒரு எஜுகேஷன்ல கொஞ்சம் கேப் வந்திருக்கும். நம்ம இல்லை +1 +2 முடிச்சு இல்லை டிகிரி முடிச்சு நமக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு கேப் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு எக்ஸாம் அட்டன் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம எக்ஸாம் எழுதி டச் விட்டு போய் கொஞ்சம் வருஷம் ஆயிருக்கும். இப்போ திடீர்னு நம்ம ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒரு எக்ஸாம் ஃபியர் இருக்கும். அதே மாதிரி எப்படி அட்டன் பண்றது அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த எக்ஸாம் ஃபியர் வந்து உங்களை இருந்து மாத்துறதுக்காக நம்ம அந்த மைக்ரோ எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். மைக்ரோ எக்ஸாம்ஸ் மீன் ஒரு 2 யூனிட்ஸ் இல்லைன்னா 3 யூனிட்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது ஸோ அதை வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கொடுப்போம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் அதை இன்னும் டெப்த்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு மைக்ரோ எக்ஸாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா live exam through Zoom. Okay, exam எல்லாமே வந்து லைவா தான் நடக்கும். ஜூம் ஆப்ல வந்து லைவ் எக்ஸாம் எல்லாமே லைவா தான் நடக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 600 மார்க்ஸ் இருக்கு. தென் மந்த்லி லைவ் செஷன்ஸ், உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் இல்லாம மந்த்லி வந்து எக்ஸ்ட்ரா லைவ் செஷன்ஸ் கொடுப்போம். மந்த்லி லைவ் செஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மாண்டிசாரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ற கிளாஸ் ரூம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கிளாஸ் ரூம்ல இருந்து மெட்டீரியல்ஸ் எல்லா மெட்டீரியல்ஸுமே வந்து உங்களுக்கு டைரக்டா காமிச்சு லைவ் செஷன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் ஆஃப்லைன் ஒர்க் ஷாப். இப்போ ஆஃப்லைன் ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆன்லைன்லேயே வந்து தான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். பட் ஆஃப்லைன்ல வந்து இன்னும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்றதுக்கும் நிறைய இந்த ஆக்டிவிட்டி பேஸ்டான லேர்னிங் எப்படிங்கிறத கத்துக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கில் வந்து டெவலப்மெண்ட் பண்றதுக்கு, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், அதே மாதிரி கிளாஸ் ரூம்ல வந்து என்னென்ன ஆக்டிவிட்டி கொடுக்கலாம், அது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடிஷனலா வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதுக்காக வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் ஒர்க் ஷாப் இருக்கும். ஸோ இந்த ஆஃப்லைன் ஒர்க் ஷாப் அட்டன் பண்றவங்களுக்கு சர்டிஃபிகேட் கூட ப்ரொவைட் பண்ணுவோம். Okay, then practical sessions. Practical session வந்து உங்களுக்கு வீக்லி வந்து 4 ப்ராக்டிக்கல் செஷனோட கிளாஸஸ் இருக்கும். மீன்ஸ் இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முன்னாடியே சொன்னேன், நம்ம மாண்டிசோரினாலே மெட்டீரியல்ஸ் தான் நமக்கு எல்லாருக்குமே ஞாபகத்துல வரும். ஓகே, ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் தான் நம்ம மெயினா வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். ஸோ அந்த மெட்டீரியல்ஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நிறைய ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் கொடுப்பாங்க.
Then placement assistance. Placement அசிஸ்டன்ஸ்க்காக வந்து ஒரு குரூப் நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க ஜாயின் பண்ணி ஒரு 2 மந்த் முடிஞ்சதுமே வந்து உங்களை வந்து அந்த குரூப்ல நாங்கள் ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ அந்த குரூப்ல வந்து உங்களுக்கு நிறைய வேகன்சிஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து கிடைச்சிடும். தென் கான்வெகேஷன். கான்வெகேஷன் நம்ம இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம வந்து கண்டக்ட் பண்ண செரிமனி தான், மீன் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுற செரிமனி தான் கான்வெகேஷன் போகும். அது வந்து நீங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் டைம்ல தான் வந்து நமக்கு கான்வெகேஷன் இருக்கும். ஓகே, தென் நம்ம ஃபேக்கல்ட்டி பார்த்தீங்கன்னா ஸ்மிதா பில்லாவாச்சி. ஓகே, ஸ்மிதா மேம் வந்து ரொம்ப நல்லா கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து ரொம்ப டீப்பா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நம்ம ரெக்கார்ட் ஆப்ல வந்து ரெக்கார்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன சொல்ல, ஈச் சென்டென்சஸ்மே வந்து அவங்க அவ்வளோ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து MSW complete பண்ணியிருக்காங்க and MS computer science, diploma in counselling and psychotherapy, counselling and சைக்கோதெரப்பில வந்து அவங்க டிப்ளமா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹிந்தி பிரவீன் அண்ட் ஹிந்தி பிரவீன் பூர்வத் கூட பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ ரொம்ப ஸ்மார்ட்டான ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்கல்ட்டி தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன். நம்ம ஒரு இந்த கோர்ஸ் பண்றதே வந்து சர்டிஃபிகேட்காக தான் இல்லையா? ஸோ சர்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சீட் இன்டர்நேஷனல் தான் வந்து உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றாங்க. ஓகே, இது மட்டும் இல்லாம UK certification and USA certification கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மீன்ஸ் நீங்க இந்த ஒரு கோர்ஸ் மட்டும் நீங்க பண்ணா போதும். மீன்ஸ் டிப்ளமா இல்லைன்னா இந்த பிஜி டிப்ளமா மாண்டிசோரி இந்த ஒரு கோர்ஸ் மட்டும் நீங்க பண்ணா போதும், உங்களுக்கு இந்த 3 சர்டிபிகேட்ஸுமே வந்து அவைலபிளா இருக்கும். இது செப்பரேட்டா எக்ஸாம்ஸ் இருக்கும். UK and USA பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா இந்த 3 சர்டிபிகேட்டுமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மென்டர்ஸ். நம்ம மென்டர்ஸ் வந்து அனுஷா பிரகாஷ். நம்ம லீட் மென்டர் பார்த்தீங்கன்னா அனுஷா பிரகாஷ் தான். Then Sumiya is me. So mentor சப்போர்ட்டோடவே வந்து நம்ம ஒவ்வொரு பேட்சும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு மென்டர் சப்போர்ட் கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து இந்த கோர்ஸ் எப்படி நீங்க ஃபாலோ பண்ணாங்கிற ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு கைடன்ஸ் இருந்தா இல்லைன்னா ஒரு சப்போர்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து நல்லபடியா வந்து நம்ம எந்த இடத்துல ரீச் ஆகணும்னு நினைக்கிறோமோ அங்க போய் ரீச் ஆயிடுவோம். உங்களுக்கு வந்து மென்டர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எந்த டவுட்ஸா இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. நல்லபடியா உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ மென்டர் சப்போர்ட்டோட தான் நம்ம வந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இப்போ ஒரு ஆசிரியர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆசிரியர் ஆகணுங்கிறது நிறைய பேரோட ஒரு கனவு தான். ஓகே, அது கனவா இருந்துடக்கூடாது. கண்டிப்பா அதை வந்து நாம ஒரு நிஜமா மாத்தணும். நிஜமா மாத்தணும்னா முயற்சி செய்யணும். ஸோ இப்ப நீங்க வந்து முயற்சி செய்யணும், கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆசிரியரா மாறலாம். ஓகே, ஸோ இது வரும் மீன்ஸ் இது வரும் இந்த நெக்ஸ்ட் இயர்ல நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே காண்ற நம்பருக்கு வந்து நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நல்ல மென்டர் சப்போர்ட்டோட வந்து நிறைய பேட்சஸ் வந்து இருக்கு. நீங்க ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எல்லா கைடன்ஸும் கொடுப்பாங்க. நல்லபடியா அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க டீச்சருங்கிற அந்த ட்ரீம் வந்து உங்களுக்கு ஒரு டீச்சருங்கிற ட்ரீம் இருக்கும். அதை வந்து கண்டிப்பா நீங்க இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்க இங்க இருந்து இறங்குற டைம்ல வந்து நீங்க ஒரு டீச்சரா தான் போவீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த கோர்ஸ் பண்ணதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. Okay, thank you so much.